பாடு பாடு.
மனச ஏண்டி நொறுக்குற, வார்த்தையால எரிக்கிற, காணல் நீரா துடிக்கிறேன் மீனை போல. உயிரே உன்னை மறக்குமோ, கண்ணீர் என்னை சிதைக்குமோ, பிரிவே நம்மை வெறுக்குமோ, தேசந்தானோ. மலரே நீ சென்ற பின்னும் பூமுகம் பூமுகம் மறையாம என்றும் என்னில் வாழும். தனியே ஓ மூச்சு காற்று சென்றாலும் சென்றாலும் தெரியாம என்றும் என்னில் வீசும். நேத்து உன்னை பார்த்ததுமே உடனே உன்னை காதலிச்சேன். எனக்கே எனக்கே இருப்பான்னு உன் மேல நான் ஆசை வச்சேன். அழகா அழகா படம் வரைஞ்சு அதுல உன் பேர் எழுதி வச்சேன். நீ என்ன பார்த்ததால நானா மறந்தேன். காதலி உன் முகம் வலிச்சிடும் வெண்ணிலா, உன்னையே என் கண்கள் தேடிடுமே. காதலி உன் தேகம் வானத்தி நட்சத்திரம், உன்னையே என்றென்றும் எண்ணிடுவேன். வாழுறேன் உன்னால நான் இப்ப தாங்குறேன், உன்னை நெஞ்சோட ஏங்குறேன், உன் கூட நான் சேர சாகுறேன் இப்ப உன்னால. நெஞ்சுக்குள்ள போன புள்ள நேச வச்ச என் தேவத போதையில சுத்துரண்டி உண்மையானு நம்பல. தூங்கும் போது தூக்கத்தை கெடுத்த, நிஜத்துல வந்து உயிரை எடுத்த, நண்பே வந்தா அவனையும் துரத்தி தன்னந்தனியே தவிக்க விட்ட. தூங்கும் போது தூக்கத்தை கெடுத்த, நிஜத்துல வந்து உயிரை எடுத்த, நண்பே வந்தா அவனையும் துரத்தி தன்னந்தனி தவிக்க விட்ட. வா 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 வா, வா. தூங்கும் போது தூக்கத்தை கெடுத்த, நிஜத்துல வந்து உயிரை எடுத்த, நண்பே வந்தா அவனையும் துரத்தி தன்னந்தனியே தவிக்க விட்ட. வா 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 வா.